இல்லை. தாவீதுக்கு இன்னொரு அசையாத நம்பிக்கை என்னன்னா, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம். அப்ப தாவீது என்ன தீர்மானிக்க, என்னை அனுப்புனது என் தகப்பன் ஈசாய் அல்ல, என் பரலோக தகப்பன். எல்லாரும் சொல்லுங்க, சத்துருவை ஜெயிக்க வேண்டியவைகளை என் கையிலே தந்திருக்கிறார். அதான் அந்த பட்டயம், நம்முடைய முழங்கால், விசுவாசம், கிருபை தந்திருக்கிறார். அதனாலதான் வேற ஒன்று மேல அவனுக்கு பழக்கம் இல்லை. 39வது வசனத்தில் அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்களில், 38ல பாருங்க, சவுல் என்ன பண்றான்னா தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்து அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததினால் நடந்து, பழக்கமில்லாதது செட்டாகாது. அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது. இவைகளை போட்டு ஜெயம் கிடைக்கும்னா சவுல் ஏன் உங்களுக்கு ஜெயிக்க முடியல? இதெல்லாம் சவுலுக்குரியது தானே. இதை போட்டு ஜெயம் கிடைக்கும்னா ஏன் சவுலே உங்களால முடியல? அப்போ உங்களுக்கே உங்க கையில இருக்கிற பட்டயத்து மேல என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாதது நீங்க எப்படி எங்களுக்கு தரலாம்? எங்க நம்மளே வசனத்தை நம்பாம இன்னொருத்தங்களுக்கு எப்படிங்க சொல்லுவோம்? நமக்கே ஜெபம் பண்ணா விடுதலை கிடைக்கும், நமக்கே நம்பிக்கை இல்லை. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபித்தால் ஜெயம் நிச்சயம். சவுலே, இது அபியாசம் கிடையாது. அப்போ என் கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உங்க பார்வைக்கு அது அற்பமா இருக்கும். என் ஜெபம் உங்களுக்கு ஒருவேளை அற்பமா இருக்கும். என் துதி உங்களுக்கு வேற அற்பமா இருக்கும். என் ஆராதனை உங்களுக்கு ஒருவேளை அற்பமா இருக்கும். சத்துரு நிந்திக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேனா, நான் தொடங்கிட்டேனா, ஹல்லேலூயா. இங்க பாருங்க, பெலிஸ்தியன் கிட்ட வந்தானோ, அப்படிதான் இருக்கு. 41ல பெலிஸ்தியனும் நடந்து தாவீது அண்டைக்கு. அப்ப தாவீது பக்கத்துல வந்துட்டானா இல்லையா? வந்துட்டான். அப்ப பெலிஸ்தீன் என்ன பண்ணிருக்கணும்? கையில இருக்கிற பட்டயத்தை வச்சு வெட்டி இருக்கணும். ஆனா பெலிஸ்தீன் என்ன செய்தான் தெரியுமா? சபித்தானா. எப்படி இருக்கும் கொஞ்சம் அதை இமேஜின் பண்ணி பாருங்க. கையில பட்டயத்தை ஈட்டிய கிட்ட கொண்டு வந்துட்டு ஒரு ஆள் வந்து நம்மளை அப்படி வெட்டுறதுக்கு வராங்க. கிட்ட வந்துட்டு நீ எல்லாம் நல்லா இருப்பியா, நீ எல்லாம் இப்படி கிட்ட வந்து நின்று என்ன பண்ணா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுட்டு. சிலர் பார்த்துருக்கீங்களா, அவங்க நிக்கிறத பார்த்தா இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நடக்கும். ஆனா வந்து சொல்லிட்டு தப்புவித்தவர் தப்புவிப்பா. கிட்ட வந்தான் என்று தாவீதின் நம்பிக்கை. அடுத்த நம்பிக்கை என்ன தெரியுமா? கர்த்தருடைய நாமம். அதுதான் அவன் சொல்லுகிறான். இஸ்ரவேலுடைய 45 இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே நான் வேற எதுலையும் வரல. ஈசாயின் மகன் என்கிற அடையாளத்துல வரல. சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்கிற அடையாளத்துல வரல. சிங்கத்தை கொன்றவன் கரடியை கொண்டவன் என்கிற அடையாளத்துல நான் வரல. நான் வந்து நிற்பது ஒரே அடையாளத்துல, என் கர்த்தருடைய நாமத்திலே. ஹல்லேலூயா. உம் திருநாமம் உலகத்திலே உயர்ந்த. எனவேதான் சங்கீதம் 20:5 சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். அடுத்த ஒரு நம்பிக்கை உண்டு. 46வது வசனத்தை வாசியுங்கள்.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்.
நல்ல கவனிங்க. இந்த வேர்டை ஆவியானவர் மெடிடேட் பண்ண வைத்ததை அப்படியே சொல்லுகிறேன். கர்த்தர் உன்னை வென்று என் கையில் ஒப்பு கொடுப்பார். இதுதான் அதனுடைய சரியான மொழிபெயர்ப்பு. கர்த்தர் உன்னை வென்று என் கையில் ஒப்பு கொடுப்பார். அவ யுத்தம் யார் பண்றா? இது புரியணும்னா மீகா 2:13 வாசிங்க. தடைகளை
நீக்கி போடுகிறவர்.
நீக்கி போடுகிற வசனத்தை வந்து கரெக்டா சொல்லிருக்கணும். பாட்டுக்கு தான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் மாத்தி எடுத்து பாடுவோம். ஆனா வசனத்தை சொல்லும் போது, ஏன்னா பாட்டு அந்த தாளத்துல இதுல நிக்கிறதுக்காக பாடகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஆல்டர் பண்ணி வைப்பாங்க. நம்ம மைண்ட்ல ஒன்று பாட்டு இருக்கும், இல்லைன்னா ஜீசஸ் மூவி படம் இருக்கும். அதுல இயேசு இப்படி வந்தாரே. அன்னைக்கு ஒரு சகோதரன் வந்து சொல்றான், பாஸ்டர், இந்த மோசேயால வந்து எகிப்தியர் மீட்கப்படுவதை வந்து பார்வோன் சொப்பனம் பார்த்தான்ல அப்படின்னு. பார்வோன் எப்ப சொப்பனம் பார்த்தான்? ஒரு படத்துல பார்த்தேன்.
சாத்தான் சுத்தி சுத்தி படம் காட்டிட்டு இருக்கிறான். இந்த அதாவது ஆரம்பத்தில் புரியாதவங்களுக்கு அது ஓகே, அது அதுல பார்க்க இந்த கிறிஸ்டியன் மூவி, இந்த மோசஸ் ஸ்டோரி, இதெல்லாம் ஸ்டோரியில பார்க்க தப்பு கிடையாது. ஆனால் பைபிள் தெரியாம நம்ம பார்த்தா அதையே நம்பிட்டு இருப்போம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்னாக நடந்து போகிறார்.
நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்கி, அவர்கள் தடைகளை நீக்கி.
கரெக்டா வாசிக்கணும், அப்படி வாசிக்கணும். அவர்கள் தடைகளை, யார் தடையை நீக்கிறார்? ஆனா அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர்னா அதுக்கு மேல ஜெயம் எடுத்துட்டார். இனி நம்ம போய் என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். இவர் போய் இடிச்சு போட்டுட்டு நீ போ, இல்லண்டவர் அதை ஒண்ணு தூக்கி போட்டீங்கன்னா அடி வாங்க ஓடிரு. அவர் போனதும் அங்க எல்லாமே தடையெல்லாம் மாறிட்டு, இனி நீ போய் என்ன பண்ண, அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசி. இதுதான் நடக்குதுங்க. கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்னா, கோலியாத்தே இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் மேல அவர் கொடியேற்றுவார், உனக்கு விரோதமாய் அவர் கொடியேற்றுவார். என் கல் வந்து கரெக்டா உன் மேல படுற அளவுக்கு ஒண்ணு நிக்க வைப்பார் பாரு. ஏங்க நம்மளை நோக்கி ஏதோ ஒண்ணு வருதுன்னா அட்லீஸ்ட் இந்த கோலியாத்து இப்படி நின்னுட்டு கரெக்ட் ஆங்கிள் கரெக்டாப்பா. நம்ம போட்டோக்கு கூட ஒழுங்கா நிக்க மாட்டோம். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க போனாலே இங்க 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 இங்கம்பாங்க. அவங்க வச்சு எடுக்கிறத பார்த்தா சூப்பரா எடுப்பாங்கன்னு போட்டோ பார்த்தா இப்படி இருக்கும். ஆனா இவன் கரெக்டா அது எப்படிங்க? நான் நம்புறேன், தாவீது கல்லை எடுத்து கவன்ல வச்சு கறக்கிறதுக்குள்ள கோலியாத்து மேல கர்த்தர் ஜெயத்தை வச்சிட்டாரு. பைபிள்ல அப்படி வசனம் இருக்கு. யாத்திராகமம் 15வது அதிகாரம் 16வது வசனம், 15, 16.
ஏதோமின் பிரபுக்கள் கலங்குவார்கள், மோவாபின் பராக்கிரமசாலிகளை நடுக்கம் பிடிக்கும், கானானின் குடிகள் யாவரும் கரைந்து போவார்கள்.
யாத்திராகமம் 15, 16.
பயமும் திகிலும்.
அப்ப தெரியும் உங்களுக்கு, பயமும் திகிலும் அவர்கள் மேல் விழும்.
கர்த்தாவே கடந்து போகும் நீர்.
கர்த்தாவே உமது ஜனங்கள் கடந்து போகும் வரைக்கும் நீர் மீட்ட, இந்த வேட கவனிக்க, உமது ஜனங்கள் கடந்து போகும் வரைக்கும், நீர் மீட்ட ஜனங்களே கடந்து போகும் வரைக்கும் அவர்கள் உம்முடைய புயத்தின் மகத்துவத்தினால் கல்லை போல. அப்ப என்ன நடந்திருக்கும்? கோலியாத் தம்பி வா, அப்போ புயத்தின் மகத்துவத்தினால் அவர்கள் என்ன எப்படி நிற்பாங்களா? கல்லை போல. கர்த்தர் கோலியாத்தை தாவீதுக்கு முன்னாடி பிடிச்சு விட்டு ஏறி ஆங்கிள் கரெக்டா கல்லை போல முடிஞ்ச ஏறி பார்க்கலாம். அப்படியே நிக்கிறான், எங்கேயும் அசைய முடியாது. புயத்தின் மகத்துவத்தினால் ஜான் நினைக்கிறான், என்ன தாவீதுக்கு கூப்பிட்டு இருக்கலாமே, கோலியாத்துக்கு என்ன கூப்பிட்டீங்க? ஒரு புரியறதுக்காக. புயத்தின் மகத்துவத்தினால் கல்லை போல அசைவற்று தாவீது குறிப்பாத்து எறிகிறது வரைக்கும் கோலியாத்த அப்படி நிக்கிறான். கல்லு அடிபட்டதும் கர்த்தர் கைய எடுக்கிறார், அவன் கீழே விழுறான். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சத்துருவை ஆபத்தில் கைவிடுவார், கர்த்தருடைய பிள்ளைகளை ஆபத்திலே கை தூக்கி எடுப்பார். ஆமென். கல் அப்படி நிக்கிறான். அதனாலதான் கர்த்தர் உன்னை ஒப்பு கொடுப்பார் பாரு. ஆண்டவர் உண்மையில உன்னை வென்று சொல்லிட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா தாவீது? ஆமென். நேரம் போகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதே அந்த வசனத்தை வாசிங்க, 46.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்.
ம் ஆ ம்
நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்.
ம் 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 ம். இது கொஞ்சம் கேட்க கொஞ்சம் கடினமா இருக்கா? இதெல்லாம் யார் சொன்னது தெரியுமா? தாவீது ஏன் அப்படி சொல்றார்? ஏன்னா இது அவ்வளவு கோலியாத் சொன்னது. 44வது வசனம்.
பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான்.
ம் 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 ம். ஆமென். ஆண்டவருடைய மகத்துவத்தை பார்த்தீங்களா? கர்த்தர் திட்டம் போட்டது தாவீதுக்கு, கோலியாத்துக்கு திட்டத்தை அவனை வச்சே போட வைக்கிறார். ஆமென். ஆண்டவர் அந்த கோலியாத் அவனே போடுவான், அந்த ஆமான அவனே போடுவான், அவனே போடுவான். அவன் தான் சொல்றான், நான் உன்னை கொன்று உன் ஆகாய இது பறவைகளுக்கும். இன்னைக்கு சத்துரு உங்களை பார்த்து இன்னும் கொஞ்ச நாள்ல நீ விழுறியா இல்லையா பாரு அப்படி சொல்லும் போது நீங்க அவனை பரிதாபமா பார்க்கணும்.
ஏங்க, என்னுடைய தகப்பனார் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில், அதாவது அவங்க தேவனை அறியாத மார்க்கத்திலிருந்து, வைராக்கியமான மார்க்கத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்ததுனால தாங்க முடியல. அப்போ அவருடைய நண்பர், இந்த சாட்சி பலமுறை சொல்லியிருக்கிறார், அவருடைய நண்பர் ஒருத்தர் உண்டு. அவர் வந்து, ஏ வா நம்ம போகலாம். இல்லை நான் வரமாட்டேன். அங்கே போ இங்கே போ, இங்கே வரமாட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டியா? நீ எப்படி, நம்ம எப்படி இருந்தோம், நீ உன்னை யார் மாத்தினா, இன்னும் தாங்க முடியல. கடைசியில் அவரு, பாரு நான் மந்திரம் செய்ய போறேன், சரி. மூணாவது நாள் ஒரு டைம் செட் பண்ணி, ஒரு 5 மணி ஏதோ ஒரு டைம் செட் பண்ணி, இன்னைக்குள்ள உனக்கு நடக்கிறதே வேற.